இங்கே பார்த்தீங்கன்னா mulberry கொஞ்சம் இருக்குது. அப்புறம் வெண்டைக்காய் இருக்குது. ஒரு ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் வந்திருக்கு. நம்ம வெண்டைக்காய் செடியில் பார்த்தீங்கன்னா இதான் ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் வந்திருக்கு. இங்கே பாருங்கள் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு, வெள்ளரிக்காய் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நல்லா நல்லா பிஞ்சு வெண்டைக்காய் தான். ஏன்னா mulberry இருக்குது, தொட்டு வந்துருச்சு பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் ரெட்டாக இருக்குது. ரொம்ப நாள் ஆகுது பழுக்கிறதுக்கு. நல்லா பெருசு பாருங்க. இது வந்து மதுரை மல்லி. இப்போ தான் சீசன் ஆரம்பிக்குது இதுக்கு மதுரை மல்லிக்கு. இந்த சீசன் மல்லி ஒன்றுன்னா அவ்வளோ அவ்வளோ பெருசாக இருக்குங்க பாருங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அறுவடை இவ்வளோ தான். இந்த வெண்டைக்காயோட பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.